ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி இந்தியாவே பயங்கரமாக பதட்டத்தில் இருந்தது. ஏதோ ஒரு அசம்பாவிதம் பெரிய அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அது என்ன அசம்பாவிதம் மட்டும் யாருக்குமே தெரியலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் மாதிரி அன்னைக்கு கம்யூனிகேஷன்ஸுங்கிறது அவ்வளோ பெருசாலாம் இல்லை. டிவிலேயோ இல்லை ரேடியோலேயோ நியூஸுங்கிறது வெளியில் வந்தால் மட்டும்தான் மக்களுக்கு செய்திங்கிறதே போய் சேரக்கூடிய நிலமையில தான் அப்போ காலகட்டம் இருந்துச்சு. அதனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனால் அங்கங்கே அங்கங்கே பதட்டமான சூழல் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. குறிப்பாக சீக்கியர்கள் மேலே கோபம்ங்கிறது அங்கங்கே வெளிப்பட ஆரம்பிச்சது. கண்ணில் பார்க்குற சீக்கியர்கள் மேலாம் அடி விழ ஆரம்பிச்சது. ஏன் சீக்கியர்கள் மேலே மக்களுடைய கோபம் அன்னைக்கு திரும்ப ஆரம்பிச்சது அப்படின்னா, அன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு சம்பவங்கிறது இந்திய நாட்டில் நடந்தேறிச்சு. இந்தியாவுடைய பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய சீக்கிய பாதுகாப்பு படை வீரர்களால் அன்னைக்கு தான் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டது எப்படி, அதற்கப்புறமா நடந்த கோர சம்பவங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. இந்தியாவுடைய வரலாற்று பக்கங்களில் முக்கியம் வாய்ந்த பல வருடங்கள் இருக்கு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. நைன்டீன் எயிட்டி ஃபோருங்கிறது இந்தியாவுடைய ஹிஸ்டரியில் ஒரு பெரிய கருப்பு வருடமாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பதட்டமான சூழலுங்கிறது அந்த வருடம் முழுக்கவுமே இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக ஜூனுக்கு அப்புறமா இந்தியாவில் பதட்டம்ங்கிறது உச்ச நிலை அடைஞ்சிருந்துச்சு. சீக்கியர்களுக்குன்னு பஞ்சாப்பை உள்ளடக்கிய தனி நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி கையில துப்பாக்கியை ஏந்தி பல சீக்கிய குழுக்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தராக இருந்தவர் தான் ஜர்னைல் சிங் பிந்திரன்வாலே. அவருடைய தலைமையில இருந்த மிலிட்டன் குரூப் சீக்கியர்களுடைய மிக புனிதமான ஸ்தலமா கருதப்படக்கூடிய கோல்டன் டெம்பிளுக்குள்ள போய் தங்கியிருந்தாங்க, தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க. அவங்கள சமாதான முயற்சி மூலமா கைது செஞ்சிடலாம் அப்படின்னு இந்திய அரசு எடுத்த எல்லா முயற்சிகளுமே தோல்வி அடைஞ்சிச்சு. வேற வழியே இல்லாம இராணுவம் அந்த பொற்கோயிலுக்குள்ள நுழைஞ்சு அவங்கள சுட்டு கொலை செய்ய வேண்டிய நிலைமைக்கு போனாங்க. இராணுவத்துடைய அந்த நடவடிக்கைக்கு பேர் தான் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார். இந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார்னா என்ன, அது ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றின முழுமையான விவரம்ங்கிறது இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்த வீடியோவில் வந்து தெளிவாக பேசியிருந்தோம். அதை பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். அப்போ தான் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார்னா என்ன அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டாதான் இந்திரா காந்தி ஏன் சுட்டு கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த வீடியோவும் உங்களுக்கு தெளிவாகவே புரியும். இந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாரை அப்போ இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் அதுக்கப்புறம் இராணுவம் அதை நடைமுறைப்படுத்துச்சு. அது ஆக்சுவலாக புரோட்டோகால். வெறும் இந்தியாவுடைய பிரதமர் மட்டுமே தனித்துவமாக அந்த முடிவை எடுக்கலை. அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது, ஏகப்பட்ட ஆலோசனைகள் நடந்தது. வேற வழியே இல்லாமல் தான் இந்திரா காந்தி அந்த ஆப்ரேஷனுக்கு வந்து இமிடியேட்டாக செய்யுங்கன்னு சொல்லி அவங்க வந்து உத்தரவு தர்றாங்க. ஆனால் சீக்கிய மக்கள் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இந்திரா காந்தி மேலே வச்சிருந்த நம்பிக்கையை மொத்தமாக இழந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக தனிநாடு கோரிக்கையை வச்சு போராடிட்டு இருந்த அந்த மிலிட்டன்ஸுக்கெல்லாம் இந்திரா காந்திக்கு மேலே ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு இந்த சம்பவமே ரொம்ப முக்கியமான காரணமாக அமைஞ்சது. அதுக்கப்புறமா தான் இந்திரா காந்தி அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாங்கிற சூழல் உருவாக ஆரம்பிச்சது. அதனால தான் ஜூன் மாதம் ஒன்னுல இருந்து பத்தாம் தேதிக்குள்ளே நடந்த அந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கு அப்புறமா இந்தியாவில் பாதுகாப்புங்கிறது ரொம்ப பதட்டமான சூழலுக்கு நகர ஆரம்பிச்சது. இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவமும் நடந்துச்சு. அவங்க எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அவர்களுடைய வீடுங்கிறது அப்போ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்திரா காந்தி தன்னுடைய மொத்த குடும்பத்தோட number one Safdarjung road அப்படிங்கிற இடத்துல இருந்த பங்களால தான் தங்கியிருந்தாங்க. இந்தியாவுடைய பிரதமராக அவங்க ஆனதுல இருந்து அவங்களுடைய இல்லம்ங்கிறது அந்த இடத்துல தான் இருந்துச்சு. அவங்களுடைய ஆஃபீஸுங்கிறது, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுடைய பிஎம்ஓ ஆஃபீஸுங்கிறது நம்பர் ஒன் அக்பர் ரோட்ல இருந்த பங்களால இருந்துச்சு. இந்த பிஎம்ஓ ஆஃபீஸ் இருந்த பங்களாங்கிறது இந்திரா காந்தி அவர்கள் தங்கியிருந்த அந்த பங்களாவுக்கு பக்கத்துல இருந்த பங்களா தான். இந்த ரெண்டு பங்களாவையும் இணைக்கிறதுக்கு இந்த ரெண்டு பங்களாவை சுத்தி இருந்த வளாகத்துக்குள்ளேயே ஒரு தனி பாதை அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த பாதையின் வழியா போய் பிஎம் ஆஃபீஸுடைய கேட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்க பிஎம் ஆஃபீஸ்க்கு போயிட முடியும். அதே மாதிரி அவங்களுடைய இல்லத்துக்கு திரும்பி வந்துட முடியும். இந்த மாதிரியான செட்டப்ல தான் அன்னைக்கு இருந்த பிஎம் ஆஃபீஸும் அவருடைய இல்லமும் இந்தியாவில் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. தினமும் தன்னுடைய இல்லத்தில் அதிகாலையில் எந்திரிச்சிட்டு தன்னுடைய டெய்லி அப்பாயின்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி nine thirty to ten O கிளாக்குக்குள்ளே தன்னுடைய பிஎம் ஆஃபீஸுக்குள்ளே வந்து சேர்ந்துறத வழக்கமாக வச்சுருந்தாங்க இந்திரா காந்தி அவர்கள். இப்படி தினமும் இந்தியாவுடைய பிரதமராக இந்திரா காந்தி தன்னுடைய அலுவலக பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்த அதே சமயத்தில் டெல்லியுடைய மறுமுனையில் இருந்த கெஹார் சிங் அவருடைய இல்லத்தில் தினமும் ரெண்டு பேர் சந்திச்சு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஒருத்தனுடைய பெயர் பஹேன் சிங், இன்னொருத்தனுடைய பெயர் சத்வந்த் சிங். பஹேன் சிங்குடைய மாமா தான் கெஹர் சிங். அவருடைய இல்லத்துல தான் இந்த சந்திப்புங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த சந்திப்புல ரொம்ப தீவிரமா பேசிக்கிட்டாங்க. ஏதோ முக்கியமான திட்டத்தை அவங்க வகுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன திட்டம், என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பத்தி அப்ப யாருக்குமே தெரியல. ஆனா அதே சமயத்துல இந்தியாவுடைய உளவுத்துறைக்கு இந்திரா காந்தி அவர்களுடைய உயிருக்கு சீக்கியர்களால் ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கிற தகவல் கிடைக்க ஆரம்பிக்குது. அது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒண்ணுதான். ஏன்னா இந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கு அப்புறமா சீக்கியர்கள் ரொம்பவே கொந்தளிப்போட இருந்தாங்க. அதுல ஏதாவது ஒரு ஃபேக்ஷன் வந்து இந்திரா காந்தி அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றா இருந்துச்சு.
அது இப்போ உறுதி செய்யப்பட்ட தகவலாகவே உளவுத்துறைக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால அதை பற்றி பிஎம் ஆஃபீஸுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்திரா காந்தி அவர்களுடைய பர்சனல் பிஏவாக இருந்த ஆர்கே தவான் அந்த எச்சரிப்புகளை பற்றி ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம அதை உதாசீனப்படுத்தக்கூடியவராக தான் இருந்தார். ஆனால் இந்தியாவுடைய பிரதமரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த விஷயத்தை ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கவே இல்லை. இந்திரா காந்தி அவர்களுக்கு சீக்கியர்களால் எப்படியாவது ஆபத்து வரலாம் அப்படிங்கிறத உணர்ந்த அவங்க பாதுகாப்பு படையில் இருந்த பல சீக்கியர்களை வேற வேற இடங்களுக்கு இடமாற்றம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இந்திரா காந்தி அவர்களுடைய பாதுகாப்பு படையில மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருந்த அத்தனை ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லையுமே சீக்கியர்களுக்கு வெவ்வேறு பொறுப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இம்பார்ட்டன்ட் இல்லாத பொறுப்புகள்ங்கிறது வழங்கப்பட்டுச்சு. ஏன்னா எப்போ வேணால் ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டுங்கிறது இவங்க தங்களுடைய சீக்கிய பாசத்தால் செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற அச்சம்ங்கிறது இருந்துச்சு. அப்படி இடமாற்றம் செய்யப்பட்ட சீக்கியர்களை ஒருத்தராக இருந்தார் பெஹன் சிங். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதே பெஹன் சிங். பெஹன் சிங் பத்து வருஷமா இந்திரா காந்தி அவர்களுடைய பாதுகாப்பு படைப்பிரிவில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர். இந்திரா காந்தி அவர்களுடைய ரொம்ப செல்ல பிள்ளையா இருந்தவர். அவருடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் உடைய பாதுகாப்பு படை வீரர்கள் ரொம்ப முக்கியமானவராக இருந்தார் பெஹன் சிங். இந்த பெஹன் சிங்குக்கு தான் பாதுகாப்பு அச்சுறுத்தலை காரணம் காட்டி அவரை இடமாற்றம் செஞ்சிருந்தாங்க அவருடைய உயர் அதிகாரிகள். இந்த செய்தி இந்திரா காந்தி அவர்களுடைய காதுகளுக்கு போச்சு. பெஹன் சிங் அப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்யவே மாட்டான், அவன் என்னுடைய நேசத்திற்குரியவன், அவன் என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு அந்த உத்தரவை ரத்து செஞ்சு இந்திரா காந்தி அவர்கள் பெஹன் சிங்கை தன்னுடைய பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாங்க. உளவுத்துறை தந்திருந்த இந்த எச்சரிக்கை ரிப்போர்ட்களை ஆர்கே தவான் மட்டும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கல, இந்திரா காந்தி அவர்களுமே கேர்லெஸ்ஸாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லி எப்பவுமே புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்டுங்கிறத போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இந்திரா காந்தி அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் அதை பெருசாக எடுத்துக்காம அடிக்கடி புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்டுங்கிறத போடாமலேயே தவிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியுமாவே அமைஞ்சது. அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி அதிகாலை அஞ்சரை மணிக்கு எந்திரிச்ச இந்திரா காந்தி அவர்கள் ஏழரை மணிக்கு தயாராயிட்டாங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கிலாந்துடைய பிபிசி தொலைக்காட்சிக்காக பீட்டர் உஸ்டினோவ் அப்படிங்கிற ரொம்ப பிரபலமான தொகுப்பாளரோட ஒரு இன்டர்வியூங்கிறது காலை ஒம்போதரை மணிக்கு பிஎம் ஆஃபீஸுடைய வளாகத்தில் அவங்க கொடுக்கறதா இருந்தாங்க. அந்த இன்டர்வியூக்கு அப்புறமா இங்கிலாந்துடைய முன்னாள் பிரதமரான ஜேம்ஸ் கேலகானை சந்திக்கிறதுக்கான அப்பாயின்மெண்ட்டுங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இரவு டின்னருக்கு இங்கிலாந்துடைய ராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களுடைய மகள் இளவரசி ஆனா அவர்களோட டின்னர் சாப்பிட்றதுக்கான ஏற்பாடும் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்படி தொடர்ந்து பல முக்கியமான விவிஐபிஸை அன்னைக்கு சந்திக்க வேண்டியதாக இருந்ததால் அதுக்கு முன்னாடியே எல்லா வேலைகளையும் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாகவே இருந்தாங்க இந்திரா காந்தி அவர்கள். அதே சிந்தனையோட அந்த இன்டர்வியூக்கு தயாராகிட்டு அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி ஆர்கே தவான் அவர்களோட பேசிக்கிட்டே வழக்கம் போல தன்னுடைய இல்லத்துல இருந்து நம்பர் ஒன் அக்பர் ரோடுல இருந்த பிஎம் ஆஃபீஸுக்கு போறதுக்கான அந்த சின்ன பாதையில நடக்க ஆரம்பிச்சாங்க இந்திரா காந்தி அவர்கள். அப்படி அவங்க நடந்து போயிட்டு இருந்தப்போ இந்திரா காந்தி ஆர்கே தவானோட அவங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்த ராமேஸ்வர் தயால் அப்படிங்கிறவரும் இருந்தார். அதோட இந்திரா காந்தி அவர்களுக்கு கொடை பிடிச்சுக்கிட்டு வர்றதுக்காக கான்ஸ்டபிள் நாராயண் சிங் அப்படிங்கிறவரும் கூட வந்துகிட்டு இருந்தார். இவங்க நாலு பேரும் ஒன்றா நடந்து போய் பிஎம் ஆஃபீஸுடைய மெயின் கேட்ல இருந்த ஒரு சின்ன கதவை திறந்துக்கிட்டு இந்திரா காந்தி அவர்கள் மட்டும் வெளியில காலடி எடுத்து வச்ச உடனேயே அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில இருந்த பெஹன் சிங் தன்னுடைய துப்பாக்கியை எடுத்து முதல் குண்டை இந்திரா காந்தி அவர்களுடைய வயிற்றுல சுட்டான். ஆமா, அதே பெஹன் சிங். இந்திரா காந்தி அவர்கள் யாரை தன்னுடைய செல்ல பிள்ளையா பார்த்தாரோ, யார் மேல அதிகமான நம்பிக்கையை வச்சாரோ அதே பெஹன் சிங் முதல் குண்டை இந்திரா காந்தி அவர்கள் மேல பாய்ச்சினார். இப்படி ஒரு முறை சுட்டதோட பெஹன் சிங் நிக்கல. அதுக்கடுத்து இரண்டு முறை இந்திரா காந்தி அவர்கள் மேல சுட்டான் பெஹன் சிங். அதுக்கப்புறம் பக்கத்துல பாதுகாப்பு பணியில கூட இருந்த சத்வந்த் சிங்கை பார்த்து சுடுடா அப்படின்னு உத்தரவு போட்டான். அந்த குரல் கேட்டதுக்கு அப்புறமா சத்வந்த் சிங் தன்னுடைய கையில இருந்த மெஷின் கன்னை எடுத்து முப்பது முறை இந்திரா காந்தியை நோக்கி சராமாரியா சுட்டான். இப்படி சுடப்பட்ட முப்பத்தி மூணு குண்டுகள்ல முப்பது குண்டுகள் இந்திரா காந்தி அவர்களுடைய உடலை துளைச்சி எடுத்துச்சு. பக்கத்துல இருந்த நாராயண் சிங் காயம்பட்டு கீழே விழுந்தார். மீதி ரெண்டு பேர் என்ன நடந்துச்சுங்கிற ஷாக்கில் இருந்து கூட அப்ப அவங்களால வெளியே வர முடியல. துப்பாக்கி சத்தம் கேட்டு அப்பதான் தூரத்துல இருந்து பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த இடத்த நோக்கி ஓடி வந்தாங்க. அவங்க வர்றதை பார்த்த உடனேயே தங்களுடைய துப்பாக்கியை ரெண்டு பேருமே கீழே வச்சுட்டு, நாங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டோம், நீங்க என்ன செய்யணுமோ எங்களுக்கு செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆனாங்க பெஹன் சிங்கும் சத்வந்த் சிங்கும். ஓடி வந்த படை வீரர்கள்ல ரெண்டு கமாண்டோக்கள் பெஹன் சிங்கை நோக்கி சுட்டாங்க. அந்த குண்டடியில அந்த சம்பவ இடத்துலயே செத்து விழுந்தான் பெஹன் சிங். அதே சமயம் இன்னொரு குண்டுங்கிறது சத்வந்த் சிங்குடைய முதுகெலும்பை பதம் பார்த்துச்சு. சுருண்டு விழுந்தான் அவன். ஆனா அவனுடைய உயிருங்கிறது பிரியலை. ரத்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருந்த இந்திரா காந்தியை தூக்கிட்டு அப்படியே அம்பாசிடர் கார்ல போட்டு அங்கிருந்து மருத்துவமனையை நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. புயல் வேகத்துல கிளம்பின அந்த கார் போய் நின்ன இடம் டெல்லியில இருந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. எய்ம்ஸ் மருத்துவமனையில இமிடியட்டா எமர்ஜென்சி வார்டில் அவர் சேர்க்கப்பட்டார். நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் அவருக்கு தொடர்ந்து ஆப்ரேஷனுங்கிறது செய்யப்பட்டுச்சு. அவருடைய இதயம் இன்னும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கு, எப்படியாவது காப்பாத்திடலான்னு டாக்டர்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தாங்க. அவருடைய உடம்புல இருந்து குண்டுகளை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எண்பது பாட்டிலுக்கு மேல ரத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா மருத்துவர்களுடைய இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறமாவும் இந்திரா காந்தி அவர்களை அவங்களால காப்பாற்றவே முடியல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி இரண்டு நிமிடங்களில் இந்திரா காந்தி அவர்கள் மரணம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக அங்கே இருந்தவங்களுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்தியாவில் இருந்த மக்களுக்கு அந்த செய்திங்கிறது வெளியில் தெரியாமல் தான் அது வரைக்கும் இருந்துச்சு. ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம், எப்படிப்பட்ட கலவரம் வேணால் வெடிக்கலாம், எதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்தியை வெளியில் விடணும் அப்படின்னு அதிகாரிகள் முடிவெடுத்தாங்க. அதன்படி எல்லாரும் கலந்தாலோசிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்குள்ள இந்திரா காந்தி அவர்கள் இரண்டு சீக்கிய படை வீரர்களால் சுடப்பட்டிருக்காங்க, அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்திங்கிறது தீயா பரவ ஆரம்பிச்சது. அப்படி பரவன அந்த செய்தி அதுக்கப்புறம் இந்திரா காந்தி மரணமே அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு மாற ஆரம்பிச்சது. துரதிருஷ்டவசமா அப்படி மாறின அந்த வதந்தியில உண்மையும் கலந்துருந்துச்சு. இந்த செய்தி தெரிய வர ஆரம்பிச்சதுமே டெல்லி கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. அந்த சூட்டோட உஷ்ணங்கிறது இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுக்கும் கடந்து போக ஆரம்பிச்சது. ஒரே பதட்டமான சூழல், என்ன எப்போ எது நடக்கும்னு யாருக்கும் தெரியல. எங்க சீக்கியர்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு அடி விழுந்தது. அங்கங்க மரண ஓலங்களும் கேட்க ஆரம்பிச்சது. இதுக்கு மேல மறைச்சு வச்சோம்னா நிலைமை நம்ம கையை விட்டே மீறி போயிடும் அப்படின்னு முடிவெடுத்து அவர் இறந்து பத்து மணி நேரம் கழிச்சு தூர்தர்ஷன் மூலமா இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாருங்கிற செய்தி அதிகாரப்பூர்வமா இந்திய மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு.
आज सवेरे नई दिल्ली में प्रधानमंत्री के निवास स्थान पर श्रीमती गांधी की हत्या करने की कोशिश की गई। उन्हें तुरंत All India Institute of Medical Sciences ले जाया गया। वहां पहुंचते ही डॉक्टरों ने उनका उपचार शुरू कर दिया।
இந்த செய்தி கேட்டு இந்திய மக்கள் அதிர்ச்சி ஆனாங்க. காங்கிரஸ்காரங்க கொந்தளிச்சாங்க. கண்ணுல பட்ட எல்லா சீக்கியர்களையும் வெட்டி சாய்க்கணும்னு வெறி கொண்டு அங்கங்க சுத்த ஆரம்பிச்சாங்க. அது ஒரு பெரிய கலவரமாவே மாற ஆரம்பிச்சது. அதே சமயத்துல இந்திரா காந்தியை சுட்டு கொன்ன கொலையாளிகள்ல இன்னொருத்தனான சத்வந்த் சிங்குக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அவன் காப்பாற்றப்பட்டான். அதுக்கப்புறமா அவன் மேல வழக்குங்கிறது தொடரப்பட்டுச்சு. பெஹன் சிங்கும் சத்வந்த் சிங்கும் இப்படி ஒரு திட்டம் போடுறதுக்கு கெஹர் சிங்கும் உறுதுணையா இருந்திருக்கான், அவனுக்கு இந்த சதியில சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவனையும் இந்த வழக்குல ஒரு குற்றவாளியா காவல்துறை சேர்த்தாங்க. இவங்க ரெண்டு பேர் மேலையும் வழக்கு விசாரணைங்கிறது நடத்தப்பட்டு அவங்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. இந்த மரண தண்டனையை நீக்கணும், கெஹர் சிங்குக்கு இதுல சம்பந்தமே இல்லை, தன்னுடைய வீட்டுல இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்காக குரல் எழுப்புனாங்க. உலகளவில் இருக்கக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லாம் கூட அவருக்காக ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணாங்க. ராம் ஜெத்மலானி, பிரசாந்த் பூஷனுடைய அப்பாவான சாந்தி பூஷன், இவங்க எல்லாருமே கெஹர் சிங்குக்காக வழக்குகளை எடுத்து வாதாடவும் செஞ்சாங்க. ஆனால் அது எல்லாமே தள்ளுபடி செய்யப்பட்டு கெஹர் சிங்குடைய மரண தண்டனையும் உறுதியளிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மாதம் நடந்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாருக்கு பழி வாங்கணும்னு சொல்லி நாலே மாதங்கள்ல இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க.
அவங்கள படுகொலை செஞ்ச அந்த குற்றவாளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திஹார் ஜெயிலில் தூக்கிலிடப்பட்டாங்க. இந்த ரெண்டு குற்றவாளிகளில் கே ஆர் சிங் தான் குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ரொம்பவே முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் சீக்கியர்கள் இவங்க ரெண்டு பேரையுமே குற்றவாளிகளாகவே பார்க்கல. இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்குற பழக்கங்கிறது அவங்கள பல பேருக்கு இருக்கு. சத்வந்த் சிங் ஜெயிலில் இருந்த சமயத்தில் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருந்தும் கூட சுரேந்தர் கவுர் அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவனுடைய ஃபோட்டோவை வச்சு திருமணம் செஞ்சு முடிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு விதவையாகவே அவங்க வாழ்ந்து கேன்சர் நோயால் இறந்து போயிருக்காங்க. இந்த சுரேந்தர் கவுருக்கும் சீக்கியர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய மதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்குமே இருக்கு. இந்த மதிப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்துச்சு இல்லையா, அதே அகால் தக்ல ரெண்டாயிரத்தி மூணுல சத்வந்த் சிங்குக்கும் கேஹார் சிங்குக்கும் பெஹன் சிங்குக்கும் சிறப்பு பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல சத்வந்த் சிங்குடைய அப்பா அம்மாவுக்கு, கெஹர் சிங்குடைய ஃபேமிலிக்கு, பெஹன் சிங்குடைய ஃபேமிலிக்கெலாம் ரொம்ப சிறப்பு மரியாதைங்கிறது செய்யப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டுல இதே அகால் தக்ல அவங்களுக்கு தியாகிகள் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு அவங்களுக்கு சிறப்பு அந்தஸ்துங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி அவங்கள தியாகிகளாக அறிவிச்சதோட மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த தியாகிகளுடைய நினைவு நாள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அதை அங்கே கடைபிடிக்கவும் செய்கிறாங்க. சீக்கியர்களுடைய புனித கோயில்களில் அவங்களுடைய புகைப்படங்களும் அதுக்கப்புறமா இடம்பெற ஆரம்பிச்சது. இப்படி வெறும் மத அமைப்பு மட்டும் இவங்களை தியாகியா மாத்தல, பஞ்சாப்ல இருந்த ஷிரோமணி அகாலி தள் மாதிரியான பல முக்கியமான கட்சிகள் இந்த குடும்பங்களுக்கு அவங்க செஞ்ச தியாகங்களுக்காக பரிசுகளை அள்ளி கொடுத்தாங்க. அவங்களுக்கு பெரிய அளவு மதிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை சுட்டு கொன்ன அந்த குற்றவாளிகள் சீக்கியர்களால் பெரிய அளவுக்கு மதிக்கப்படுறாங்க. காரணம், அவங்களுக்காக, அவங்களுடைய உரிமைகளுக்காக, அவங்களுடைய ரிலீஜியஸ் மதிப்புகளுக்காக இந்த படுகொலையை அவங்க நிகழ்த்தினாங்க அப்படிங்கிறதுனால. ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய இனத்தின் உரிமைக்காக போராடினாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு இயக்கத்துடைய பெயரையோ அந்த தலைவருடைய பெயரையோ சொல்றதுக்கு கூட தமிழர்களாகிய நமக்கு இன்னைக்கு வரைக்கும் உரிமை இல்லை. பல சீக்கியர்கள் இவங்களை இந்த அளவுக்கு கொண்டாடுறதுக்கு காரணம், சீக்கியர்களுடைய நம்பிக்கை மேல இந்திரா காந்தி அவர்கள் பெரிய இரும்பு சம்மட்டியை எடுத்து அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். அதனாலதான் இந்திரா காந்தி அவர்கள் மேல ரொம்ப கடுமையான வெறுப்புங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. இந்திரா காந்தி மேல மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா ஆட்சி பொறுப்புக்கு வந்து அவங்களுடைய மகன் ராஜீவ்காந்தி மேலையுமே அவங்களுக்கு வெறுப்புங்கிறது இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கசப்புங்கிறது அங்க இருக்கிறதுக்கு காரணம் இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் மட்டும் இல்லை, அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறமா நிகழ்ந்த பல மோசமான சம்பவங்களும் தான் சீக்கியர்களை இந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு. இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல இந்தியா முழுக்க சீக்கியர்கள் சந்திச்ச கொடுமைகள் அப்படிங்கிறது வார்த்தைகள் அடங்காது.
அவ்வளவு குரூரங்களாக அது இருந்துச்சு. அதே மாதிரி அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் இந்தியா முழுக்க ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டாங்க. அவங்க சந்தித்த கொடூரங்கள் எவ்வளவு குரூரமானதாக இருந்துச்சு அப்படிங்கிறத பொது வெளியில் யாருமே பெருசாக பேசியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பேச முடியாது, அவ்வளவு ரத்தம் தெறிக்க தெறிக்க நடந்த சம்பவம் அது. Nineteen eighty four Sikh massacre அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சம்பவம் ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பை இந்திய வரலாற்றில் ஏற்படுத்துச்சு. நாங்கள் கூட அந்த வீடியோ போடலான்னு ட்ரை பண்ணோம், ஆனால் வழக்கம் போல் அது எயிட்டீன் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. இந்தியாவில் அந்த சமயத்தில் சீக்கியர்கள் சந்தித்த கொடூரங்கள் எந்த அளவுக்கு மோசமானதாக இருந்துச்சு, அதே சமயத்தில் சீக்கியர்களுக்கு பழி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சீக்கிய மிலிட்டன் குரூப்ஸ் அப்பாவி இந்து மக்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தி கொலை செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றின முழுமையான டீட்டெயில்டான வீடியோங்கிறது நம்மளுடைய போகன் டிவி டாட் காம் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை நம்மளோட ரெண்டு ப்ரீவியஸ் சீரீஸ், அதாவது இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிற சீரீஸையோ இல்லை The Real Kashmir files அப்படிங்கிற நம்மளுடைய இன்னொரு சீரீஸையோ இல்லை ரெண்டுத்தையும் காம்போ ஆஃபரில் வாங்கியிருந்தீங்கனாலோ இந்த வீடியோவை ஃப்ரீயாக உங்களால் பார்த்துக்க முடியும். இதுக்கான நோட்டிஃபிகேஷனுங்கிறது உங்களுக்கு மெயிலுக்கோ இல்லை வாட்ஸ்அப்புக்கோ வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஆப்ஷனுங்கிறது கீழே காட்டும். நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ரெண்டு சீரீஸில் ஏதாவது ஒரு சீரீஸை வாங்கினீங்கன்னா தான் உங்களால் அதை பார்க்க முடியும். பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க ஏதாவது ஒரு சீரீஸை வாங்கி பாருங்கள், ரெண்டுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட செய்திங்கிறது இந்தியாவில் இருந்த மக்களுக்கு பெருசாக தெரியாமல் இருந்ததுக்கு காரணம் அப்போ கம்யூனிகேஷனுங்கிறது பெருசாக இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்தியாவில் கம்யூனிகேஷனை கிராமத்துக்கு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது ஒரு கம்பெனி. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி காணாமலே போயிடும் அப்படின்னு எதிர்பார்ப்புங்கிறது பெருசாக இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மறுபடியும் குதிரை மாதிரி எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்கு. அந்த கம்பெனியுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி தான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாய்.